Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஆடத் தெரியாத சிலுக்கு கால சுளுக்குனாலாம். அந்த மாதிரி நமக்கு கேம் ஆட தெரியல, கேம் ஆடுறவனை பார்த்தாலும் நமக்கு பிடிக்கல. ஆனால் நம்ம ஏதோ ஒன்று பண்ணி எனக்கு ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சிட்டேன், முத்து என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுறான் எல்லாமே எனக்கு தெரியும், அவனை நான் அடித்து உட்கார வச்சுட்டு அவனை வாண்டடாக தான் அடிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் கதறிட்டு இருக்கான். வேற யாரு? நம்ம கோமாளி அருண் தான். எஸ், அருண் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்மளோட ஆல்ரெடி புள்ளி கேங்கில் வந்து முத்துக்குமரனை பற்றி தான் அவனுங்க எப்போதுமே பேசுவானுங்க. அது ரைட், அவனுங்களை விட்டுடலாம். அடுத்த கோவா கேங்கை போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவா கேங்கான நம்மளோட ஜாக்லின், சௌந்தர்யா, ஜெஃப்ரி, ரயான், ரஞ்சித் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வராரு நம்ம அருண். வந்தவர் என்ன முதல்ல அப்படியே மானே தேனே பொன்மானேன்னு ஆரம்பிக்கிற மாதிரி, உங்கள் கோவா கேங் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, உங்களை பார்க்கவே பயங்கர ப்ளசண்ட்டாக இருக்குது, உங்களுக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வெளியே இருக்குது அப்படின்னு எனக்கு புரியுது. ஏன்னா உங்கள் பேரை சொன்ன உடனே அப்படியே பயங்கரமான கிளாப்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்குது இல்லையா, வேற லெவல் நீங்கள் ரீச் அப்படின்ற மாதிரி போட வேண்டிய பிட்டெல்லாம் போட்டு முடிச்சிட்டார். அடுத்ததாக ஆரம்பிக்கிறாரு நம்ம முத்துக்குமரனை பற்றி. என்ன சொல்கிறார் அப்படின்னா, முத்துவால எத்தனை பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க, ஆனால் அவங்க அதுக்காக எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறாங்க பாத்தியா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டால் சாச்சனாவை சொல்கிறார். இப்போ அந்த சாச்சனா பொண்ணு பேசுகிற விதம், அந்த பொண்ணு காட்டுற ஆட்டிடியூட் இதெல்லாம் இப்படி கிடையவே கிடையாது. அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப நல்ல பொண்ணாக இருந்துச்சு. போன வாரம் முத்து கூட சேர்ந்ததுலேருந்து தான் அந்த பொண்ணோட கேமே ஸ்பாயில் ஆச்சு. அந்த பொண்ணு பேசுகிற விதமே சரியில்லை. சேதுனாவே வந்துட்டு போமா பேசாத மணி உட்காருமா அப்படின்னு ஆஃப் பண்ணி விட்டுட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணு மாறி, அதுக்கு முத்துக்குமரன் தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்டா கூமுட்டை பயலே, அந்த பொண்ணு வந்ததுலேருந்தே அப்படிதான் ஆட்டிடியூடாக இருக்குது. இப்போதான் ஓரளவுக்கு கொஞ்சமாவது கண்ட்ரோல்டாக பிஹேவ் பண்ணுது. அதுவும் வந்த அப்போல்லாம் பயங்கர ஆட்டிடியூட், யாருக்குமே சாச்சனா பார்த்தா பிடிக்கல. இந்த பொண்ணு என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருமே கோ பேக் சாச்சனா அப்படின்ற அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணாங்க. வீட்லையும் பல தடவை சொல்லியிருக்காங்க. அது விஷால் ஆகட்டும், ஜாக்லின், சௌந்தர்யான்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீ ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுற, ஓவர் ஹைப் ஆயிர, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க அந்த வீட்டுக்குள்ள. அந்த பொண்ணு அப்படிதான் இருந்தது. ஆனால் இப்போ அவனுக்கு தகுந்த மாதிரி அதை சாதகமாக மாத்திக்கிறதுக்காக சாச்சனா மாறினதுக்கு முத்துக்குமரன் ஒரு காரணம் அப்படின்னு. அப்போ சாச்சனா மேல இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்கு, சாச்சனா அந்த பொண்ணு ரொம்ப திமிரா இருக்கு, இப்ப பேசுற விதம் சரியில்லை அப்படின்னு இவ்வளோ எண்ணம் இருக்கிற அருண் போன வாரம் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றதுல சாச்சனா அண்ட் அருண் ரெண்டு பேருமே ஈக்குவல் ஓட்டிங்ல இருந்தாங்க. உடனே அருண் பெரிய மனசு பண்ணு வந்து அந்த பொண்ணு தான், அவ வளரணும், அவ சின்ன குழந்தை, அவ இதுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கா, அவளுக்கு இதை நான் கொடுக்குறேன், அவ தான் பெஸ்ட் பர்ஃபார்மராக வரணும் அப்படின்னு எதுக்கு தியாகம் பண்ணாராம். ஸோ அவர் என்ன சொல்ல விரும்புறார் அப்படின்னா, அருண் அண்ணன் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சாச்சனா நினைக்கிறோம். ஸோ முத்துவை விட அருண் பெஸ்ட் அப்படின்னு காட்டணுன்றதுக்காக தான் ட்ரை பண்ணியிருக்கார். அப்போ உங்களுக்கு இவ்வளோ வன்மம் இருந்தது அப்படின்னா நீங்கள் சாச்சனாக்கு இந்த இடத்துல விட்டு கொடுக்கணுமோ, இல்லை அந்த பொண்ணு ஆட்டிடியூடே தப்பாக இருக்கும்போது நீங்கள் எப்படி அந்த பொண்ணுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்குறீங்க, அதுக்கு விட்டு கொடுக்குறீங்க? ஸோ உங்கள் மைண்டு ஃபுல்லாக வந்துட்டு நான் முத்துவை விட பெஸ்ட்டாக தெரியணும் அப்படின்னு ஏதோ இடத்துல கன்னிங்காக நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க இல்லையா? அதுக்கு ஜாக்லின் ஒரு நோஸ்கட் கொடுத்தாங்க. இல்லை இல்லை சாச்சனா ஃபர்ஸ்ட்லேருந்தே அப்படி தான், அவள் அந்த மாதிரி தானே பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னாங்களா. சரி அடுத்த பிட்டை போடுவோம் அப்படின்னு ஆனந்தி பார்த்தீங்களா, ஆனந்தி பேசுறதுல அப்படியே முத்துவ மாதிரியே இருக்குது, அப்படியே முத்துவோட ரிஃப்ளெக்ஷனாக எனக்கு அவள் தெரியுறா, ஆனந்தி இந்த போன வாரங்களில் தான் இப்படி இருக்கா அப்படின்னு. ஷப்பா நீ உருட்டுற உருட்டு இருக்கியாருன்னு ஆனந்திக்கெல்லாம் ஒருத்தர் யாராவது கிளாஸ் எடுக்க முடியுமா? ஆனந்தி அதில் மாஸ்டர்.
அப்படின்ற மாதிரி நம்ம ஜாக்லின். ஸோ நம்ம ஜாக்லின் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை ஆனந்தி இனிஷியல் டேஸ்லேருந்தே இப்படி தான், அவள் நிறைய ஸ்ட்ராட்டஜி பண்ணுவா, அவளோட ஸ்ட்ராட்டஜி இதுன்றதை முத்துக்குமரன் தான் போன வாரம் ஃபுல்லாக போட்டு உடச்சிட்டு இருந்தான். ஆனந்தி இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்கன்னு அவன் தானே சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அடுத்தது அருண் அடுத்து என்ன பிட்டு போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆனால் முத்து கூட சேர்றவங்க அவனோட பேச்சை கேட்டு அவங்க மாட்டிக்கிறாங்க. இப்போ சாஷ்னா நேற்று போன வாரம் மாட்டிக்கிட்டா இல்லையா சேதுநாட்டை, அவன் எஸ்கேப் ஆயிடுவான், கூட இருக்கவங்கள மாற்றி விட்டுருவான். ஏன்பா அருண் தீபக்காவோட ரோஸை கட் பண்ண சொல்லி முத்துவாப்பா சொல்லி கொடுத்தாரு சாச்சனா கிட்ட, சாச்சுமா போய் அந்த ரோஸை கட் பண்ணிட்டு வாமா அப்படின்னு முத்து சொன்னாரா? இல்லைனா வந்துட்டு தீபக் பேசிட்டு இருக்கும்போது நீ பாட்டுக்கு எந்திரிச்சு போமா அப்படின்னு சொன்னாரா? இல்லை நீ பாட்டுக்கு உள்ள வாமா அப்படின்னு அவர் தான் சொல்லி கொடுத்தாரா? உங்களுக்கு அப்படி ஒரு தாட் இருக்கு, அதனால தான் அன்னைக்கு அந்த அளவுக்கு நீங்கள் ஆர்கியூ பண்ணதும் சாச்சனா கிட்ட நீங்கள் எதிர்த்து பேசினதும், நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோம் நீ பாட்டுக்கு எந்திரிச்சு போறியா அப்படி இப்படி நீங்கள் பில்டப் கொடுத்ததுக்கு முத்து தான் காரணம். அதாவது நீங்களா ஒரு விஷயத்தை அசியூம் பண்ணி அசியூம் பண்ணி உங்கள் மண்டை ஃபுல்லாக இப்போ முத்துக்குமரன் முத்துக்குமரன் எல்லாத்துக்கும் முத்துக்குமரன் அப்படின்னு முத்து ஃபோபியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றது நல்லாவே தெரியுது. அதுக்கு நம்மளோட ஜாக்லின் அப்படியே லைட்டாக உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா வெங்காயம் அப்படின்ற மாதிரி, இங்கே பாரு அருண், இப்போ நம்ம ஒருத்தருக்கு வந்து ஒரு வீக்னஸ் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அதிலே நம்ம அடிக்கலாம். இப்போ ஒரு சிலர்லாம் அதை தான் பண்ணாங்க அப்படின்னு நம்ம அருணை தான் அவங்க மீன் பண்ணுறாங்க. இப்போ முத்துக்கு வந்துட்டு நான் தனியாக விளையாடுறேன் தனியாக விளையாடுறேன், நான் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்னு காட்ட நினைக்கிறான். ஆனால் அதை இல்லைன்னு அடிக்கணுன்றதுக்காக தான் நிறைய பேர் மஞ்சரி பேரை யூஸ் பண்ணுறாங்க. மஞ்சரி முத்து மஞ்சரி முத்துன்னு யூஸ் பண்ணுறது காரணம் அவனை அடிக்கணும்னு தான். ஒன்று ஆமான்ட்டு போயிடலாம், அப்படி இல்லைன்னா அவன் கண்டுக்காம போயிடலாம். பட் அவன் ஏன் இதை பண்ணுறான் அப்படின்னா அவனும் ஏதோ தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கான். இப்போ நீயும் அவனை அப்படி தான் அடிக்கிற அப்படின் போது அருண் இருந்துட்டு ஆமாம் நான் தெரிஞ்சுதான் அடிக்கிறேன், நான் வந்து வாலண்டியராக அடிக்கணும்னு இல்லை, பட் உண்மை ஒளரிட்டார், நான் அடிக்கிறேன் தான், ஆனால் அது அவன் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறான். இப்போ அன்னைக்கு வந்துட்டு இந்த அர்ச்சனா இஷ்யூ எடுத்திருப்பாங்க இல்லையா, ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கும்போது அவன் பர்சனலாக எடுத்து வந்தான், நான் செம்ம டென்ஷன் ஆகிட்டேன் அப்படின் போது நம்மளோட ரயான் சொல்லியிருப்பார், நீங்கள் ஆர்கியூ பண்ணுங்க, ஆனால் இந்த பிளா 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 இதெல்லாம் பண்ணாதீங்க, இது வெளியே வேறு மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லி இவனுங்கெல்லாம் சேர்ந்து அவனுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அருண் வந்த நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், முத்து வந்து எல்லாரையும் கூட இருக்கவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான், அவனால் மற்றவங்க அவுட் ஆயிடுவாங்க, அவன் கூட சேர்றவங்கெல்லாம் ரொம்ப ஆட்டிடியூட் காமிச்சு சேது நாட்டை திட்டு வாங்கிட்டு இருக்காங்க, அவனால தான் எல்லாருக்கும் ப்ராப்ளம். இப்போ நேற்று மஞ்சரி கிட்ட சொல்லிட்டு இருந்தா இல்லையா, நம்ம ரெண்டு பேர் பிரச்சனையில் முத்து வரா, அதான் பிரச்சனை வந்து எலிவேட் ஆனதுக்கு முத்து தான் காரணம் அப்படின்னு சொன்னா, அண்ட் இங்கேயும் வந்து சொல்லி பார்த்தான் முத்துவால தான் பிரச்சனை வருது அப்படின்னு போது எல்லாரும் அவன் மண்டையிலே தட்டி, டே நீ முதல்ல ஒழுங்கா பேசிட்ட அப்படின்னு ரயான் சொன்னதும் ஜாக்லின் ரொம்ப சேஃப் பிளேவா, இல்லை நீ வந்து அவனை தெரிஞ்சே தான் அடிக்கிற, அவனுக்கு கார்னர் பண்ணணும், அவனுக்கு மஞ்சரின்ற பேரை சொன்னா பிடிக்காதுன்றக்காக நீ அவனை அடிக்கிற அப்படின்ற மாதிரி அவங்களும் அவனோட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் உடச்சி விட்டுட்டாங்க. ஸோ இதில் நம்ம அருணுக்கு நினப்பு வேற, அவர் வந்து முத்தோட ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிச்சிட்டாராம், முத்துக்கு என்ன வீக்னஸ் அப்படின்னு தெரிஞ்சு போச்சான். இப்போ முத்துவை இவனும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டானா. அதாவது நம்ம குரூப்ல இருந்தா ஓகே, நம்ம இண்டிவிஜுவலா இருக்கோம் அப்படின்ற பேர்ல அவன் தனியாக ஒன்று பண்ணிட்டு இருக்கான், அதனால தான் அவனை எல்லாரும் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் நானே இப்போ அவனை பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்றாரு. ஆக்சுவலி இந்த குரூப்ல இருக்க ஒரே ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாம் ஒரு 4-5 பேர் குரூப்பாக இருந்து ஒருத்தனை சேர்ந்து கலாய்க்கலாம், அவனை பேச விடாம தடுக்கலாம், அவன் எந்திரிச்சாலே இன்னைக்கெல்லாம் ஒரு டிஸ்கஷன் அப்படின்னு முத்து எந்திரிச்சாலே அவனை உட்கார வைக்கிறது, இல்லை அவனை சிரிக்கிறது, அவனை மார்க் பண்ணுறது, அவனை நோஸ்கட் கொடுக்கறது, அப்படி நீங்கள் இப்போ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். கேமில் அவனை வந்துட்டு ஏதாவது ஒரு இண்டிவிஜுவல் கேமில் அவனை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆனால் வெளியே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, வெளியே மக்கள் சப்போர்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா? நீங்கள் ஒருத்தனை வாலண்டியராக அடித்து அடித்து அவனை உட்கார வைக்கணும்னு நினைக்கும் போது மக்கள் அவனை தூக்கி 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 விட்டுருவாங்க. பார்க்குற மக்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். உண்மையாகவே ஒருத்தன் கேம் ஆடுறான், அதை பிடிக்காம அவனை அடித்து உட்கார வச்சு அவனை தனிமைப்படுத்துறீங்களா? அப்படி இல்லைன்னா ஒருத்தன் வேணும்னே விக்டிம் கார்டு ப்ளே பண்ணணும் அப்படின்றதுக்காக வாலண்டியராக போய் அடி வாங்கிட்டு ஐயோ என்ன அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு கதறானா அப்படின்ற எல்லா டிஃப்ரென்ஸும் மக்களுக்கும் புரியும். ஸோ இந்த டப்பாக்கு இதெல்லாம் தேவையா, இல்லை அருணுக்கு இந்த இதெல்லாம் தேவையான்னு தான் நான் கேட்குறேன். நம்ம போனோமா, கண்ணம்மா சீரியலே வந்து ஒரு 4-5 ஒரு 10-15 பார்ட் நடிச்சோமா, ஏதோ சம்பாதிச்சோமா, நம்ம ஹார்ட்லி குயினை கல்யாணம் பண்ணோமா, சந்தோஷமாக போனோமான்ட்டு இல்லாமல் நமக்கு எதுக்கு இந்த வில்லன் ரோல்லாம்? இனிஷியலாக வரும்போது ஒரு பாச பைத்தியமாக இருந்த மாதிரியே போயிருக்கலாம். அதை விட்டுட்டு டெய்லி உட்காந்து முத்து முத்து முத்து, நைட் ஆச்சுன்னா முத்துவை பற்றி தான் பேசணும், மஞ்சரி கிட்ட போய் முத்துவை பற்றி பேசுறது, ஜாக்லின் கிட்ட முத்துவை பற்றி பேசுறது, எதுக்குடா உனக்கு இந்த தேவையில்லாத ஆணி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன நீங்கள் பண்ணாலும் நீங்கள் வந்து முத்து உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, ஆனால் நீங்கள் எல்லா இடத்துலையும் ஒரு தவிர்க்க முடியாத பேராக முத்து மாறிட்டு வரார். ஏன்னா எந்த குரூப்லனாலும் முத்துன்ற பேர் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ முத்து தான் டைட்டில் வின்னர், டைட்டில் வின்னிங்கை நோக்கி போயிட்டுருக்கார் அப்படின்றது நீங்கள் எல்லாரும் கதறதுல அப்பட்டமாக தெரியுதுடான்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பாப்போம், இன்னும் டாஸ்க் எதுவுமே ஸ்டார்ட் ஆகல, இப்போ தான் திரைகள் எல்லாம் மூடப்பட்டு செட்டு போட்டுட்ருக்காங்க. பாப்போம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.